ஆத்ம நமஸ்காரம். உலகஷேம பிரகாசிகை. தலைப்பு விக்கிரக ஆராதனை. துணை தலைப்பு மணிபூரகம். மனம் சொஸ்தானத்தில், அதாவது சொந்த இடத்தில் கடக்கும்போது இருட்டாய் தோன்றுகிறது. அந்த மனமானது வெளியினுள் செல்லாமல் தன் இருப்பிடத்திலேயே உயிரோடு சேர்ந்து அடங்கி நிறைந்த பொழுது அங்கே மிகவும் பிரகாசமாய் ஜொலிக்கிறது. அப்பொழுது அவ்விடம் நல்ல சுகமாக வெளிப்பட்டு காண்பதும் அறிவதுமாகும். இதுவே மனதின் விழிப்பு நிலையான மணிபூரகம். மணி is equal to மனம், பூரகம் is equal to நிறைப்பது. ஆத்ம நமஸ்காரம்.